Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்காருனாக்க, தோளில் துண்டு போட்டுக் கொண்டு போலி விவசாயிகள் வேடம் போட்டுக் கொள்பவர்கள் நாங்கள் அல்ல, விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனைனாக்க நாங்கள் தான் முதலாளாக வந்து நிற்போம் அப்படின்னு பேசியிருக்காரு நம்ம சின்ராசு. யாருப்பா அது? ஓ, கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் ரோடு போட்டுக்கிட்டு போனாளா? சூப்பரியா சூப்பரியா, செம்ம உருட்டியா செம்ம உருட்டியா. விவசாயி விவசாயம் என்பதை பற்றி பேசுவதற்கு துளி கூட அருகதையற்ற நபர் யாருன்னா நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் தான். காவிரி டெல்டா பகுதிகளை மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு கூறு போட்டு வித்தது யாரு? நம்ம மு க ஸ்டாலின். இவர் தானே கையெழுத்து போட்டாரு. நாங்க சொல்லலைங்க, உங்க கூட்டணி கட்சி தலைவர் மதிமுகவை சார்ந்த வைகோ அவர் பேசியிருக்காரு, நாங்க சொல்லல. உங்க கூட்டணி கட்சி தலைவரே உங்களை போட்டு கிளி கிளின்னு கீச்சிருக்காரு. இந்த வீடியோவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேடையில போட்டு உங்களுடைய வண்டவாளத்தை எப்பவோ தண்டவாளத்துல ஏத்தி விட்டாரு. அதை தெரிஞ்சுக்கங்க மு க ஸ்டாலின் சார்.
திரு வைகோ அவர்கள் பேசிய அந்த காட்சியும் பாருங்க.
அரசு மீத்தேன் எரிவாயு எடுக்கிற திட்டத்தை கைவிடவில்லை. தமிழகத்தை எப்படியெல்லாம் வஞ்சிக்கலாமோ அதை மத்திய அரசு தொடர்ந்து செய்து வருகிறது. இந்த மீத்தேன் எரிவாயு திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்ததே திமுக சர்க்கார். அதன் பொழுது முதல் துணை முதலமைச்சராக இருந்த மு க ஸ்டாலின் தான்.
சரிங்க சார், விவசாயிகளுக்கு நாங்க தான் பாதுகாவலன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, மேல்மா சிப்காட்டுக்கு எதிராக போராடிய விவசாயிகளின் மீது இரண்டு பேர் மீது நீங்கள் குண்டர் சட்டம் போட்டீங்களே, ஞாபகம் இருக்கிறதா? விவசாயிகள் என்ன ரவுடிகளா பொறுக்கிகளா சொல்லுங்க பாப்போம். அப்ப விவசாயிகளின் மீது போராடிய விவசாயிகளின் மீது நீங்க குண்டர் சட்டம் போடுறீங்கன்னா நீங்கள் தான் விவசாயிகளுடைய பாதுகாவலனா சொல்லுங்க பாப்போம். காவிரி நதிநீர் உரிமைகளை விட்டு கொடுத்தது யாரு? உங்க அப்பா கருணாநிதி. முல்லை பேரியாறு நதிநீர் உரிமைகளை விட்டு கொடுத்தது யாரு? உங்க அப்பா கருணாநிதி. காவிரி டெல்டா பகுதிகளை மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்காக கூறு போட்டு வித்தது யாரு? நீங்க ஸ்டாலின் சார். கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் ரோடு போட்டுக்கிட்டு போனது யாரு? நீங்க தானே ஸ்டாலின் சார். விவசாயிகளின் மீது குண்டர் சட்டம் போட்டது யாரு? நீங்கள் தானே ஸ்டாலின் சார். விவசாயிகளை ஏமாற்றுவதற்கு ஷூட்டிங் எடுப்பதற்காக ஒவ்வொரு வயலாக வரப்பாக கேமராமேன்கள் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் ரோட போட்டுக்கிட்டு போட்டோ ஷூட்டிங் எடுத்தது யாரு சார்? நீங்க தானே சார். ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியுங்களா செஞ்சாரு? அந்த காவிரி வேளாண் டெல்டா மண்டலங்களை முழுக்க முழுக்க பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து உங்கள் கூறு போட்டு விற்கக்கூடிய விவசாயிகளுக்கு நீங்கள் செய்த துரோகத்தை அப்படியே இழுத்து மூடினாரு பாருங்க எடப்பாடி பழனிசாமி. அவர்தான் உண்மையான விவசாயி. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்து மூன்று மாவட்டங்கள் மக்களினுடைய குடிநீர் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து அங்கு விவசாயம் செழிப்பதற்கு வழிவகை செய்தாரு எடப்பாடி பழனிசாமி. அவர்தான் உண்மையான விவசாயி. அப்போ விவசாயிகளுக்காக செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை பெருமையாக பீற்றிக் கொள்ளவில்லை. ஆனால் விவசாயிகளின் மீது குண்டர் சட்டம் போட்ட நீங்க நான் தான் விவசாயிகளுக்கு பாதுகாவலன் அப்படின்னு பட்டா போட்டு அத்தாரிட்டி நான் தான் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு விவசாயம் பற்றி பேசுவதற்கோ விவசாயி என்ற பெயரை உச்சரிப்பதற்கோ துளி கூட அருகதை கிடையாது. இப்படி பச்சையா பொய்யா புழுவுறீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா ஸ்டாலின் சார்? அப்போ விவசாயிகளுக்கு எல்லா துரோகமும் பண்ணிவிட்டு போலி விவசாயி வேடமும் போட்டுட்டு இன்னைக்கு நான் தான் விவசாயிகளுடைய பாதுகாவலன்னு சொல்றீங்கன்னா இதையெல்லாம் தமிழ்நாடு மக்கள் நம்புவார்கள், நாங்கெல்லாம் பைத்தியக்காரங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? திமுக காரன் காது வேணா சும்மா இருக்கும், நீங்க மட்டும் எடுத்து உள்ள விட்டு ஆட்டிட்டு போவீங்க. ஆனா நாங்கள் எல்லாம் அப்படி இல்லை. காதுகள் பத்திரம் தமிழக மக்களே. நன்றி.